நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானலில் எப்பொழுதும் பரபரப்பாக காணப்படும் ஏரி சாலையினை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள கடைகளில் கடலூரை சேர்ந்த இளைஞர்கள் மது மற்றும் கஞ்சா போதையில் கடையில் இருந்த பொருட்களை சேதம் செய்து சண்டையில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு. காவல்துறையினர் பத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களை அழைத்து சென்று விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் முக்கிய சுற்றுலா தலமாக நட்சத்திர ஏரி உள்ளது. இந்த ஏரியை சுற்றி நூற்றுக்கணக்கான சாலையோர கடைகள் அமைந்துள்ளதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஹோம்மேட் சாக்லேட், கண்ணாடி, ஸ்வெட்டர், ஜெர்கின் மற்றும் ஃபேன்சி பொருட்கள் விற்பனை செய்வதால் நட்சத்திர ஏரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி மேற்கொண்டு இந்த கடைகளில் விற்பனை செய்யும் பொருட்களை வாங்கி செல்வது வழக்கம். இதனால் இப்பகுதி எப்பொழுதும் பரபரப்பாக காணப்படும். இந்நிலையில் கடலூரை சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இன்று மாலை வேளையில் இந்த சாலையோர கடைகளில் சாக்லேட் விலை கேட்டு இலவசமாக தர வேண்டும், நாங்கள் யார் தெரியுமா என கேட்டுள்ளனர். இதனால் கடையில் இருந்த இளைஞருக்கும் இவர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இளைஞர்கள் ஆபாச வார்த்தைகளால் திட்டி இந்த பகுதியில் கடை வைத்து வியாபாரம் செய்த சரண், சரத், மதன் உள்ளிட்ட இளைஞர்களை கடுமையாக தாக்கி சாலையில் இருந்த குப்பை தொட்டிகளை தூக்கி எறிந்தும் சாலையோரத்தில் வைத்திருந்த கண்ணாடிகளை தள்ளிவிட்டு கலேபாரம் செய்துள்ளனர். மேலும் பாம் போட்டு கடைகளை அழித்து விடுவதாகவும் இந்த இளைஞர்கள் மிரட்டல் விடுத்ததாக இப்பகுதியினர் தெரிவிக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து இப்பகுதி வியாபாரிகள் ஒன்றாக இணைந்து இளைஞர்களை சிறைப்பிடித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வியாபாரிகளை சமாதானம் செய்து இளைஞர்களை பாதுகாத்து வந்தனர். இருப்பினும் காவல்துறையினரிடமிருந்து தப்பித்து இளைஞர்கள் ஓடத் தொடங்கினர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து இந்த இளைஞர்களை பிடித்து தர்ம அடி கொடுத்தனர். இதனை அடுத்து இந்த இளைஞர்கள் அனைவரையும் காவல்துறையினர் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். இந்த இளைஞர்கள் அனைவரும் மது போதை மற்றும் கஞ்சா போதையில் இருந்ததும் தெரிய வந்துள்ளது. மேலும் கொடைக்கானலுக்கு சுற்றுலா வந்த கடைகளில் சண்டையிட்டதும் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து சாலையோர கடைகளுக்கு வரும் சில இளைஞர்கள் இதுபோன்று பொருட்களை எடுத்து செல்வதாகவும் இதற்கு ஏரி சாலையினை சுற்றி சிசிடிவி கேமராக்கள் அமைத்து கண்காணித்து தங்களை பாதுகாக்க வேண்டும் என சாலையோர வியாபாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கஞ்சா மற்றும் மதுபோதையில் இளைஞர்கள் செய்த அலப்பறை காட்சிகளின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி வைரலாகி வருவது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.